வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் ரிஷப லக்னத்திற்கும் குலதெய்வத்திற்கும் எப்படிப்பட்ட சம்பந்தம் இருக்கிறது என்று இன்று பார்ப்போம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் குலதெய்வத்திற்கும் விசேஷமான சம்பந்தங்கள் உண்டு. ரிஷப லக்னத்துக்கு ஐந்தாம் இடமாக வருவது கன்னி ராசி. இந்த ராசியின் அதிபதியாக புதனே இவர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதி, குலதெய்வத்திற்கு உரிய கிரகமாகவும் இருக்கிறார். ஆகவே இவர்களுக்கான குலதெய்வம் வைணவம் சம்பந்தப்பட்டதாகவோ அல்லது ஒரு பெண் தெய்வமாகவோ இருக்க வாய்ப்பு உண்டு. சப்த கன்னியரையும் குலதெய்வமாகவும் கொண்டிருப்பார்கள். கன்னி நிலையில்லா தன்மையுடைய ராசி. ஆகவே இவர்களின் குலதெய்வம் வேறோர் இடத்திலிருந்து தற்போது உள்ள இடத்துக்கு கொண்டு வரப்பட்டதாக இருக்கும். கன்னி அமைதியான பாசமுடைய ராசியாக திகழ்வதால் இந்த லக்னக்காரர்களின் குலதெய்வம் சார்ந்த சாந்த சுரூபமாக இருக்கும் குலதெய்வம். நிபுணத்தன்மையும் நூல் நிலையங்களும் இந்த ராசிக்கு உரிய இடங்களாக இருக்கிறது. சரஸ்வதி, வாக்தேவி, சியாமளா ரூப பச்சை வண்ண பெண் தெய்வங்கள், மதுரை ஸ்ரீ மீனாட்சி மாதங்கி, பேச்சுக்கு அரசியான பேச்சி ஆகிய தெய்வங்களில் ஒன்றும் இவர்களின் குலதெய்வமாக இருக்க வாய்ப்பு உண்டு. ரிஷப லக்னம் ஒன்றாம் இடத்தில் ரிஷப லக்னத்தில் புதன் இருந்தால் இது இவருக்கு நட்பு வீடு. இந்த இடம் கேந்திரம் மற்றும் திரிகோணமாகும். எனவே இவர்களின் குலதெய்வம் குடும்பத்துக்கு மேன்மை, செல்வாக்கு, கௌரவத்தை கொடுக்கும். வயல் சார்ந்த பகுதி, தோப்பு மரங்கள் உள்ளிடம் ஆகிய பகுதிகளில் குடிகொண்டிருக்கும். ரிஷபம் சுக்கிரனின் வீடு. சுக்கிரனின் பெண் கிரகம். ஆதலால் குலதெய்வம் பெண்ணாக இருக்கும். மேலும் இந்த குலதெய்வம் இவர்கள் குடும்பத்துக்கு கல்வியையும் மேன்மையையும் வழங்கும். ரிஷபத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் குலதெய்வம் சற்று உக்கிரமான தெய்வமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் மீனாட்சி, மாதங்கி, சியாமளா போன்ற பெண் தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கும். இவர்களுக்கு 7, 12ஆம் இடத்தின் அதிபதியாகிய செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசீஷத்தில் புதன் இருக்குமேயானால் காளி, நரசிம்மர், பித்திங்காதேவி போன்ற தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கும். ஆனால் இவர்கள் அந்த தெய்வங்களை ஆர்வத்துடன் வணங்கி வர மாட்டார்கள்.
ஏனென்றால் செவ்வாய் புதனுக்கு பகை கிரகம். மேலும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தின் அதிபதியும் ஆகிறார். லக்ன கேந்திரத்தில் இருப்பதால் தெய்வத்தின் உதவி கிடைத்தாலும் இந்த அமைப்பை கொண்ட ஜாதகதாரர்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள மாட்டார்கள். ஆகவே ரிஷப லக்னத்துக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று இன்று பார்த்தோம். இதை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு எல்லா நலமும் பெற்று வளமாக வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.